வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளோட சேனலில் கம்யூனிட்டி டேக்கில் கொஸ்டின்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப் சர்ச்சில் போயிட்டு நம்மளோட சேனலை சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் ஃபஸ்ட்டாகவே வந்துடும். நம்மளோட சேனலை கிளிக் பண்ணிவிட்டு ஹோம், வீடியோ, பிளேலிஸ்ட், கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த கம்யூனிட்டியை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வரும். இதில் நீங்கள் டெஸ்ட்டை ஃப்ரீயாகவே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். உதாரணமாக சின்மய தீபிகை என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா வள்ளலார். இதில் எத்தனை பேர் கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வினாக்கள் குறித்த விடைகளையும் கமெண்ட்ஸில் கொடுத்துட்றோம், அதிலையும் நண்பர்கள் செக் பண்ணிக்கலாம். அதே போல் அப்ராக்சிமேட்டாக இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் வரும்பொழுது இந்த வினாக்கள் குறித்து தனியாக நம்ம ஒரு வீடியோவும் கொடுத்துடலாம். இது போல் அதிலையும் நண்பர்கள் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வினாக்கள் அப்டேட்டை எல்லாமே வீடியோ டேக்லேயே பெறணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வீடியோ டேக்லேயே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இதையும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்பெஷலாக வேணும் அப்படின்னா கம்யூனிட்டி டேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஆன்லைன் டெஸ்ட் TNUSRB காவல்துறை தேர்வுக்கு ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறதுக்கு நிறைய நண்பர்கள் ஆவலாக இருக்காங்க. அது போல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது போல் டெஸ்ட்டுகளை அட்டன் பண்ணிக்கிறட்டும். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து தொடர்ந்து TNUSRB டிஎன்பிஎஸ்சிக்குரிய நோட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வாழ்க தமிழ்.